Flipkart billion day offer பார்த்துக்கிட்டு இருந்தேன் தலைவா. எனக்கு ஐஃபோன் வாங்கணும்னு ஆசை தலைவா. ஆனால் கடன் வாங்கி வாங்கினா வீட்டில் மிதி விழும் தலைவா. இல்லை, ஐஃபோன் வாங்க. லாஸ்ட்டாக இதுக்கு முன்னாடி வந்தது பார்த்தீங்கன்னா ஐஃபோன் 15 நினைக்கிறேன். இப்போ ஐஃபோன் 16 நினைக்கிறேன். ஆனால் ஐஃபோனுடைய கேமரா வந்து செம்மையாக இருக்கும். வீடியோஸ், ஃபோட்டோஸ் சூப்பராக இருக்குங்க. ஏன்னா என்னுடைய பிரதர்னுடைய பையன் அவர் வந்து மாதவன் வந்து, மாதவன் அவருடைய நேம், எங்கள் அண்ணனுடைய பெரிய பையன் நேம். அவர் வந்து கேலக்ஸி அல்ட்ரா 223 அந்த மொபைல் வச்சுருக்காரு. அவருடைய ஃப்ரெண்டு அவர் வந்து பார்த்தீங்கன்னாக்கா அந்த ஐஃபோன் 15 வச்சுருக்காரு. சூப்பராக இருந்துச்சு. ரெண்டு மொபைலுமே வச்சுட்டு அவங்க வந்து கிளியர் பார்த்தாங்க, சூப்பராக இருந்துச்சு. ஓகே அண்ணா, நான் தான் விக்ரம். Okay, super super duper. Mobile charge ஆயிடுச்சு இல்லைன்னா ஓகே ஓகே, மொபைல் சார்ஜ் ஆயிடுச்சு. அதனால் வந்து இப்போ வந்து நீங்கள் சேட்டிங்கில் வந்து லேப்டாப்பில் வந்து நீங்கள் சார்ஜ் பண்ணிக்கலாம். ஓகே, விக்ரம் ஒன்று தெரிஞ்சிச்சு. Okay, super. Babu டூபு iPhone 16 very வேஸ்டா? Waste, I am use. Okay, நம்முடைய பிரதர் வந்து பார்த்தீங்கன்னாக்கா விக்ரம் ப்ரோ சொல்லியிருக்காங்க பாருங்க. தலைவா, ஐஃபோன் 16 வந்து வேஸ்ட்டு அப்படின்னு சொல்லியிருக்காரு. வெரி வேஸ்ட் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அவர் யூஸ் பண்ணிட்டாருங்களா? ஆனால் 15 வந்து சூப்பராக இருக்குது. நான் பார்த்ததில் வந்து 15 வந்து சூப்பராக இருக்குது. அதான் பெஸ்ட்டாக இருக்குது, நல்லாயிருக்கு. போதும் பொண்ணு. பாய் அண்ணா, good night. Okay okay, bye, good night. ஐயோ அண்ணா, நான் தான் டைரக்டர் விக்ரம் குமார், என் மொபைல். அதுதான் சொல்லிட்டீங்களே, விக்ரம் சொல்லிட்டீங்க. ஐயோ அண்ணா, நான் தான் டைரக்டர் விக்ரம் குமார், என் மொபைல் சார்ஜ் சுத்தமாக இல்லை, அதனால தான் டேப்லெட்டில் பண்ணுறேன். மிக்க நன்றி. டைம் ஓகே. லைவுக்கு வந்த அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நல்ல உறவுகளுக்கும் இனிய இரவு வணக்கம். மீண்டும் நாளை சந்திப்போம். உங்களிடமிருந்து விடைபெறுவது சேகர் அண்ட் அனுசியா. நம்முடைய சேனல் நேம் ANU SEKAR. நம்மளுடைய சேனலுக்கு வந்து புதுசாக யாருன்னா வந்தீங்கன்னா நம்மளுடைய சேனலை வந்து கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு நம்மளுடைய லைவ் பாருங்கள், நம்மளுடைய வீடியோஸ்லாம் பாருங்கள். விக்ரம் குமார் யாராக இருந்தாலும் பரவாயில்ல, நம்மளுடைய சேனலில் வந்து ஏதாவது பிழை இருந்தால் மன்னிக்கணும். அதை வந்து எப்படி திருத்தறதுன்ட்டு நீங்கள் வந்து கமெண்ட்டில் சொன்னால் கண்டிப்பாக அந்த தவறை வந்து கண்டிப்பாக சரி செஞ்சுக்கிறோம். ஓகேங்களா? நம்ம இந்த லைவில் வந்து பேசும்பொழுது வந்து ஏதாவது தவறுதல் நடந்திருந்தால் மன்னிக்கணும், பிழை இருந்தால் மன்னிக்கணும். உங்கள் வீட்டு பிள்ளை போல் தவறை வந்து மன்னித்து ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். ஓகேங்களா?
ஆர் ஆனந்த், விக்ரம் குமார் டைரக்டரா? ப்ரோ, விக்ரம் குமார் உங்களை தான் கேட்குறாங்க. விக்ரம் குமார் டைரக்டரா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. சதீஷ், கண்டிப்பாக சப்போர்ட் உண்டு. Okay, okay, super. Satishkumar, சாப்பிட்டீங்களா? நீங்கள் சொல்லவே இல்லை. எங்களுடைய சமையல் ஸ்பெஷல் இட்லி போட்ட சாம்பாரா இல்லை காய் போட்ட சாம்பாரா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டீங்க. நீங்கள் வந்து சாப்பிட்டீங்களா எதுவும் சொல்லவே இல்லை. எங்களுடைய பிருந்தாவனத்துக்கு எப்போ வரீங்க சொல்லுங்கள். வரமாட்டீங்களா? எங்களுடைய பிருந்தாவனம், எங்கள் ஊரில் இருக்கும் பிருந்தாவனத்துக்கு நீங்கள் வரீங்களா வரமாட்டீங்களா தெரியல. மணிகண்டன் கமலா, ரொம்ப டயர்டாக இருப்பாங்க, பாதாம் பால் சாப்பிட்டு தூங்கவும். ரொம்ப டயர்டாக இருப்பாங்க, பாதாம் பால் சாப்பிட்டு தூங்கவும். மா, கொஞ்சம் சுடு தண்ணி கொஞ்சம் கூட மா. தலைவா, டைம் கிடைச்சா ஒரு நாள் கண்டிப்பாக உங்கள் ஏரியாவுக்கு வரேன் தலைவா. ஓகே, கண்டிப்பாக வாங்க. எங்களது ஒன்றும் பெரிய ஏரியா இல்லைங்க, சின்ன ஏரியா தான்.